அன்புள்ளம் கொண்ட CTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஓவியா. இன்றைய மண்ணுக்கேத்த ராக நிகழ்ச்சியில் ஒரு குட்டி பாடகர் பாட போறாரு. அவர் என்ன பாட்டு பாட போறாருன்னு கேட்கலாமா? அடடா, சொல்ல மறந்துட்டேன், அவர் பேர் விமல் பிரியனா. அந்த விமல் பிரியன் பாட்டை கேட்கலாமா?
பெற்றால் பிராமணத்தி வேறிட்டால் மாரியனு வளத்தாண்டா பைரவித்தாண்டா வளத்தாண்டா பைரவித்தாண்டா கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பெரு கொண்டாய் கீழ்நாடு வண்டத்துறையோ வண்டத்துறைய வணங்கா முனி வணக்காளி வல்லத்து பொன்கருப்பு எங்கோட்ட கருப்பையா, நாவுடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க மாளிகை பாறை கருப்பையா. ஒடாட்டி ஓடா கருப்பு ஒடாட்டி ஓடா கருப்பு, நீ வைக்கும் காய்களுக்கு சாமி காய்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடம்மா சாமி சல்லடம்மா ஐயா, நீ வைக்கும் காய்களுக்கு நெருஞ்சி பூ சல்லடம்மா சல்லடம்மா சல்லடம்மா.
ஏய்
சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் காய்களுக்கு சாமி காய்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடம்மா சாமி சல்லடம்மா. சொக்க வைக்கும் காய்களுக்கு குறிஞ்சி பூ சல்லடம்மா சல்லடம்மா சல்லடம்மா. ஆய்
ஓடாடி ஓடா கருப்பா.
எட்டி வைக்கும் எட்டி வைக்கும் காய்களுக்கு சாமி காய்களுக்கு இனிக்கும் பூ சல்லடம்மா சாமி சல்லடம்மா ஐயா, எட்டி வைக்கும் காய்களுக்கு இனிக்கும் பூ சல்லடம்மா சல்லடம்மா சல்லடம்மா. ஓட ஓடாட்டி ஓடாக இருப்பா, ஓடாட்டி ஓடாக இருப்பா. ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூ சல்லடம்மா சாமி சல்லடம்மா. ஐயா ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூ சல்லடம்மா சல்லடம்மா சல்லடம்மா.
ஓடாடி வாடா கருப்பா, ஓடாடி வாடா கருப்பா,
வாரி வரைஞ்சு கட்டி வாரி வரைஞ்சு கட்டி கருப்பையா நீங்க வல்லது புறம் சொங்க விட்டு ஈட்டி கிட்டையில் இட்டாய் ஈட்டி இடையில் இட்டாய் கருப்பையா நீங்க இட்டவழகு தோளில் இட்டாய். பால் பாண்டி செல்லப்பாண்டி தங்கப்பாண்டி முத்துப்பாண்டி, பால் பாண்டி செல்லப்பாண்டி தங்கப்பாண்டி முத்துப்பாண்டி ஈட்டி இடையிலிட்டாய் இடவழகு தோளிலிட்டாய். சரள புடியருவா சரள புடியருவா கருப்பையா நீங்க சமராடும் வீச்சருவா. அரக்கு புடியருவா அரக்கு புனியருவா கருப்பையா நீங்க அமராடும் வீச்சருவா. கருப்பு நல்ல புடியருவா சாமி புடியருவா கரகமடும் விச்சருவா சாமி விச்சருவா. ஐயா கருப்பு நல்ல புடியருவா கரகமடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா.
ஓடாடி வாடா கருப்பா,
இரும்பு நல்ல புடியருவா சாமி புடியருவா எடுத்தாடும் விச்சருவா சாமி விச்சருவா. ஐயா இரும்பு நல்ல புடியருவா எடுத்தாடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா.
ஓடாடி வாடா கருப்பா, ஓடாடி வாடா கருப்பா. ஏய் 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 ஏய்,
தங்க நல்ல தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா தடுத்தாடும் விச்சருவா சாமி விச்சருவா. ஐயா தங்க நல்ல புடியருவா தடுத்தாடும் விச்சருவா விச்சருவா விச்சருவா.
ஓடாடி வாடா கருப்பா.
வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா. ஐயா வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா. வண்ண தலைப்பழம் வண்ண தலைப்பழம் கருப்பையா உங்களுக்கு வைத்தாடு பொன் சாட்டை. சாவகரிக்கு மொல்ல சாவகரிக்கு மொல்ல சதுரகிரி மகாலிங்கம் சாய்ந்த வரம்பல கண்ணுக்குமே. சேது பதினாடு சேது பதினாடு சிவகங்கை நன்னாடு சிவகங்கை நன்னாடு. என் நார பறக்காத நார பறக்காத நார பறக்காத நாற்பத்தி எட்டு மலையாண்டு அந்த ராமநாடு. எந்த நாட்டு எல்லையில எந்த நாட்டு எல்லையில கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் இங்க வரணும் கருப்பையா. நீங்க வந்து நம்ம ஊர் மக்களுக்கு அருவாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா. அங்க ஈட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலந்தி, ஐயா வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா.
வெள்ள நல்ல குதிரையில வீச்சருவா கையிலேந்தி
வேட்டையாடி இந்த நேரம் வாராருங்க கருப்பசாமி, வேட்டையாடி இந்த நேரம் வாராருங்க கருப்பசாமி.
வேட்டையாடி இந்த நேரம் வராருங்க கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது.
அங்கே ஈடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ஓடோடி வாடா கருப்பா, ஓடோடி வாடா கருப்பா, வாடா வாடா கருப்பா. ஏ ஏ
கருப்பு நல்ல கச்சா கட்டி கணக்கா வரிஞ்சு கட்டி,
கருப்பு நல்ல கச்சை கட்டி
கணக்கா வரிஞ்சு கட்டி காவலுக்கு இந்த நேரம் வர்றாருங்க கருப்பசாமி.
காவலுக்கு இந்த நேரம் வராருங்க கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கூப்பிட்டதும் கூப்பிட்டதும் கேட்கலையோ சாமி கேட்கலையோ, கொலவ சத்தம் கேட்கலையோ சாமி கேட்கலையோ. ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அருள் வந்து ஆடக்கூடிய பக்தர் வாடா வாடா கருப்பா.